வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கேளுங்க, கேள்விகளை கேளுங்க. என் பேரு அர்ஜுனன், ஆதவ் அர்ஜுனன். நான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச மாட்டேன், வந்ததைத்தான் என் வாய் பேசும். 2 திமுக அமைச்சர்கள் தான் எனக்கு போன் பண்ணாங்க. ஸ்டார்டிங் லெட்டர் இதுங்க, எண்டிங் லெட்டர் இதுங்க, நடுவுல 3 லெட்டர் அப்படி வருங்க. அவரோட ஊர் இதுதாங்க. ஆனா அவர் யாருன்னு நான் சொல்ல முடியாதுங்க, சொல்லவும் கூடாதுங்க. February 14 அன்னைக்கு பிங்க் கலர் பலூன் எடுத்துட்டு நேரா தலைவரை பக்க வந்துருவாங்க. வந்துட்டு காதல் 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 அப்படின்னு டான்ஸ் எல்லாம் ஆடுறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதிமுகன்னு நம்ம ஏன் சொல்ல வரல?
ஓகே, அப்ப
அதிமுக இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், திமுகலேருந்து இருக்கலாம்.
திமுகலேருந்துமா?
ஏன்னா எங்க மக்கள் சக்தி இருக்கோ கண்டிப்பா வரும். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா நான் சொல்றேன், இன்னும் பிப்ரவரி மாசத்துக்குள்ள இன்றைக்கு இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் தவெக கட்சியில் சேருவாங்க.
What are you saying?
கண்டிப்பா அது நடக்கும். நீங்க பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க. நீங்க இது இது
So AIADMK முன்னாள் அமைச்சர்கள் மட்டும் இல்லை, திமுக சிட்டிங் அமைச்சர்கள் உங்ககிட்ட வரப்போகிறாங்க.
திமுக இருக்கிற 2 அமைச்சர்களே சேருவாங்க.
ம்.
இது பிப்ரவரி மாசம் நடக்கும்.
என் கட்சிக்கும் என் தலைவருக்கும் எனக்கும் யாரு மேலையும் எந்த விரோதமும் கிடையாதுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. நாங்க ஒரு சர்வே எடுத்தோம். நாங்க எடுத்த சர்வேல 82% மக்கள், 82% of people they need a change. அந்த 18% ஆஃப் பீப்புள் இருக்காங்கல்லங்க, அவங்க கிட்ட நாங்க கருத்தே கேட்கல. அதுல ஒண்ணுதான் இந்த எனவே பேசுவோம்னு ஒரு சேனல்ல பேசிட்டு இருக்குல்ல அந்த புள்ள. அந்த புள்ள கிட்ட கருத்து கணிப்பு கேட்கலாமா வேண்டாமான்னு எங்க ஆளுங்க என்கிட்ட போன் பண்ணி கேட்டாங்க. நாங்க தான் வேணாம்னு சொல்லிட்டோம். எப்படி பார்த்தாலும் அது டிஎம்கே வரணும்னு தான் சொல்லும், அதனால கேட்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம். இப்படி நாங்க யார்கிட்ட எல்லாம் சர்வே எடுக்கணும்னு நினைச்சோமோ அந்த 82% ஆஃப் பீப்புள் கிட்ட நாங்க போய் சர்வே எடுத்துட்டோம். இப்ப கூட நீங்க கேப்பீங்க, எங்க வச்சு சர்வே எடுத்தீங்க அப்படின்னு. ஜேபிஆர் காலேஜ் இருக்குல்லங்க, அந்த ஜேபிஆர் காலேஜ மொத்தமா தகரடிச்சு அங்க இருக்கிற 82% ஆஃப் பீப்புள் கிட்ட கேட்டோம். கண்டிப்பா அதிமுகல இருந்து எங்க கட்சிக்கு நிறைய பேர் வருவாங்க, திமுகல இருந்து 2 பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது February 14 pink colour பலூனோட நேர தலைவர் வீட்டுக்கு வந்துருவாங்க. அதுல எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. நான் டெய்லி அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். ஆக்சுவலா we are a new generation politicians. எங்களுக்கு இளம் ரத்தம், அதாவது யங் பிளட் நிறைய இருக்கு. அந்த யங் பிளட் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறது, கம்பத்து மேல ஏறுறது, மரத்து மேல ஏறுறது, பைக்கை புடிச்சு இழுக்கிறது, வயரை புடிச்சு இழுக்கிறது, எல்லாத்தையும் புடிச்சு இழுக்கிறது வேலையா வச்சுட்டு இருக்கு. பஸ்ஸோட டயரு கடியில அவனோட 2 வீலர் டயரை விட்டு விளையாடுறாங்க. நாங்க அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். That was a funny moment. So இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் ரெகுலரா நடந்துட்டு இருக்கிறதுனால we need some serious peoples should be above 70. அந்த எபோவ் 70 இருக்காங்கல்லங்க, அவங்க எல்லாம் எங்க கட்சிக்கு வரலாம். ஏன்னா அவங்க தான் இந்த கம்பத்து மேல ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேல தாவறது, இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்னொன்னு, they have very well knowledge in பாலிடிக்ஸ்ங்க.
இந்த கரூர் மாதிரியான இன்சிடென்ட் அவங்க நிறைய மீட் பண்ணிருப்பாங்க. அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால what we have to do அப்படின்னு கூட எங்களுக்கு தெரியலைங்க. அதனாலதான் என்ன டூ பண்றதுன்னு தெரியாம டை ஆயிட்டாங்க. நாங்க எல்லாரும் அங்கிருந்து ஃப்ளை ஆயிட்டோம். ஏன் ஃப்ளை ஆனோம்? டை ஆகுற பீப்புளை போய் பாக்குறது தான் எங்க டியூட்டின்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க. ஃப்ளை ஆகுறது தான் உண்மையாலுமே டியூட்டின்னு நினைச்சிட்டோம். That's why we need some experienced politicians. இது சுத்த மறந்துட்டேன். அட, இது அங்கதானே வச்சு பேனா வச்சு அமுத்திட்டு இருந்தாரு. அசோக் வர்ஷினி கிட்ட பேனா இல்லையே. இருந்தாலும் பேனா இல்லாத ஆதவனை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. பேனா வச்சு நம்ம சுத்துவோம். செங்கோட்டையன் மாதிரியான எந்த ஒரு ஊழல் வழக்கும் இல்லாத ஒருத்தர் தான் கட்சிக்கு வேணும். 2026ல ஏதாவது அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா? அவரு கிளீனுங்க. அவர் எவ்வளவு சுத்தமானவர், கிளீனானவர், அவரோட ஷீட் எவ்வளவு கிளியரானது அப்படின்னு ஜெலிக்ஸ் ஃபெரால்டே சொல்லியிருக்காருல்ல. அவரு தாங்க. அவரு சொல்லிட்டாலே போதும். அவர் கிட்டத்தட்ட இந்தியாவுல பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய பத்திரிகையாளருங்க. சுதேசமித்ரன், அப்புறம் திராவிடன் பத்திரிகையில அவங்க பத்திரிகையாளரா இருந்தாருன்னு நினைக்கிறேங்க. அயோத்திதாச பண்டிதர் ஆரம்பிச்ச பத்திரிகையில மாணவ பத்திரிகையாளரே அவர் தாங்க. அவரை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு தெரியலீங்க. அப்புறம் கரூர் இன்சிடென்ட பத்தி அசோக் வர்ஷினி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா சொன்ன பதில் தான் இருக்கிறதுலயே ஹைலைட்டுங்க. இந்த தலைவர் இருக்கார்ல, தலைவர், அதாவது இந்த சனிக்கிழமை விட்டு வெளியே வர சனி தலைவர் இருக்கார்ல, அவரு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனைய அட்ரஸ் பண்றாரு. அதுல இருந்து திசை திருப்புறதுக்காக, எப்படி திசை திருப்புறதுக்காக கரூர்ல 41 பேர்த்து கவர்மெண்ட் கொண்டுருச்சுங்க. உடனே அசோக் வர்ஷினி இப்படி அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. காவல்துறை சொன்னா உங்க ஆளுங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க.
பேச்சோட விளைவா என்ன ஆகுது, உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டர்களும் யங்ஸ்டர்ஸும் ஆகா நம்ம போலீஸ் சொன்னா கேட்கக்கூடாது.
அதாவதுங்க, இது காசு கொடுக்காம வர்ற கூட்டம். இந்த கூட்டத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. அந்த 10% இருக்காங்க இல்லைங்க, 10% அவங்க தான் ஹைப்பரா இருக்காங்க. மிச்ச 90% ஆட்கள் ரொம்ப அமைதியா இருக்காங்க. அந்த 10%ஐயும் நாங்க கைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், கைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
இப்போ வந்து திமுகவுடைய கிரௌடு மித்த கட்சியோடைய கூட்டம்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டம் வரனால அவங்க மைய சேர்ல உட்காடுறாங்க, போயிடுறாங்க. இது உங்களுக்கும் தெரியும். 100% 100 பேருமே வந்து தப்பு பண்றாங்கன்னு நம்ம சொல்ல வரல, அவங்க ஹைப்பரா இருக்காங்க. நாம வந்து நம்ம சொல்ல வரோம்னா காவல்துறையை எந்த இடத்துலையுமே இல்லாததுதான் பெரிய குறையே எங்களுக்கு.
எங்க புசியானது ஒவ்வொரு மீட்டிங்லயும் டே ஏறாத, இறங்கு இறங்கு, மரத்து மேல குதிக்காத, மரத்து மேல இருந்து குதிக்காத, மரத்து மேல ஏறாத, கம்பத்து மேல ஏறாத, அதை தூக்காத, சேர தூக்காதன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. We are guiding that 10% people. சில நேரங்கள்ல அதையும் தாண்டி போகும். ஆனா கரூர் சம்பவத்துல போலீஸே இல்லைங்க. என்னங்க போலீஸ் இல்ல? போலீஸே இருந்தாங்கல்ல, எங்க இருந்தாங்க? போலீஸ் இருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா?
அப்படி இல்லாத போலீஸுக்கு எதுக்காக உன் தலைவர் வந்து நின்ன உடனேயும் நன்றி சொன்னாரு அப்படின்னு அசோகவர்ஷினி கேட்டாங்களா இல்லையான்னு நான் கேட்கலப்பா. எதுக்கு நன்றி சொன்னாரு உங்க தலைவரு? எதுக்கு நன்றி சொன்னாரு? திமுகவின் கைப்பாவையாக பணி செய்யும் காவல்துறைக்கு எதுக்காக உங்க தலைவர் நன்றி சொன்னாரு? நீங்க தான் சொல்லணும். பர்மிஷன் கொடுக்கலன்னா அப்படியே ஃபயர் விட்டு கத்து கத்துன்னு கத்துறீங்க. ஆனா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான், பாண்டிச்சேரியில கேட்டு கிடைக்கலன்னா அதை பத்தி எந்த பேச்சு வராது. ஆனாலும் அதை வர்ஜினா இதுல பேசணுங்கிறதுக்காக பேசினாருன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு வேற என்ன தெரியும்? கண்டென்ட் குடுக்கறதுக்காகவே கண்ணை முழிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் முக்கியமான பாயிண்ட். எல்லாரும் கவனமா கூர்மையா கேட்டுக்கங்க.
நான் திருப்பியும் சொல்றேன், இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
ஒரு பொறுப்பான ஒரு நீங்க இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவர் பேசக்கூடிய விஷயமா?
அதாவது நீங்க அதிகாரத்தில் இருக்கனால என்ன வேணா சொல்ல முடியும்.
ம்
As a political science student நான் சொல்றேன். நான் பகத்சிங் புரட்சி உருவாக்கணுங்கிறேன், அது தப்புன்னு நினைக்கிறீங்களா?
ம்
அப்போ பகத்சிங் தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட, பகத்சிங் தப்பானவரா?
இல்ல, அவரு சுதந்திர போராட்ட வீரர்.
பகத்சிங் என்ன பண்ணார்? துப்பாக்கி எடுத்து சுட்டார்.
ம்
அப்போ பகத்சிங் தப்பு நீங்க சொல்றீங்களா? மாவோ புரட்சி வேணும்னு சொல்றேன், மைக்கில் கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் பேசிட்டு இருக்கோம். நான் சின்ன வயசுல ஒரு மாவோயிஸ்ட் ஆகணும்னு நினைச்சேன். மாவோ புரட்சி தப்புன்னு சொல்ல முடியுமா நீங்க? லெனினிஸ்ட் உருவாக்கணுங்கிறோம், லெனின் தப்பானவரா?
ம்
அசோகவர்ஷினி அந்த கேள்வியும் கேட்டுட்டாங்க. ட்விட்டை போட்டு டெலீட் பண்ணது சரியா தப்பா, அப்படி ஒரு ட்விட்டை போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. 4 வயசா இருக்கும் போது நீங்க எல்லாம் மாங்காய் சாப்பிட்டு இருந்திருப்பீங்க. அப்பவே நான் மாவோயிஸ்ட் ஆகணும்னு நினைச்சவன். 5 வயசா இருக்கும் போது அதுவாகணும்னு நினைச்சேன், 7 வயசா இருக்கும்போது இதுவாகணும்னு நினைச்சேன், 10 வயசா இருக்கும்போது ஏதோ ஆகணும்னு நினைச்சேன். இப்படி அந்தந்த வயசுல அதாவது ஆகணும்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப அது தப்புன்னு சொல்றீங்களா? 22 வயசுல நான் பகத்சிங் ஆகணும்னு நினைச்சேன். பகத்சிங் என்ன பண்ணாரு? துப்பாக்கி எடுத்து சுட்டாரு. அது தப்பா? அவர் தப்பானவரா? தப்பா சரியா சொல்லுங்க. லெனின் புரட்சியாளர், லெனின் தப்புங்கிறீங்களா? யோகா ஒண்ணு என்ன இத்தனை பேரை படிச்சு வச்சிருக்கிற? அட ஆச்சரியமா போச்சு எனக்கு. அட இத்தனை பேரை படிச்ச நீயே எதுக்கு கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற ஊருக்குள்ள கேக்குறாங்க. நான் கேப்பேனா? கேட்க மாட்டேன். சரி தம்பி, இத்தனை புரட்சி நன்னா பேசுற, இந்த கள்ள லாட்டரி டிக்கெட்டு சரியா தப்பான்னு பேச மாட்டேங்கிறிய. பிளாக் டிக்கெட்டு, பிளாக் டிக்கெட்டு ஒன்றரை தலைவன் பிளாக் டிக்கெட்டு தான், அது சரியா? அப்புறம் அந்த பஸ் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு அத கிளியர் ஷீட்ல இருக்கிற ஒரு சின்ன கருப்பு புள்ளி, அவ்வளவுதான். அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களோட முன்னாள் வாழ்க்கையும் வழக்கையும் பத்தி நாங்க கண்டுக்க மாட்டோம். மக்களுக்கு நல்லது பண்றது மட்டும்தான் நாங்க வர்றோம். இதை நாங்க புரட்சியாவும் பண்ணுவோம், புரட்டாசியாவும் பண்ணுவோம். ஆனா ஐப்பசியா கூட பண்ணலாம். என்ன இப்ப கார்த்திகை நடந்துட்டு இருக்குது, அடுத்த மாசம் பாத்துப்போம். இப்போ மக்களுக்கு நல்லது பண்றோம்னு நான் சொல்லிட்டேன்னா அப்ப இந்த 41 பேத்துக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறீங்களா? இதுக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட், என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் நாங்க வந்துட்டு முக்கியமான ஆட்கள், பெரிய ஆட்கள் எல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கோம். வந்து இந்த தற்குறி தம்பிகளுக்கு, இந்த 10% ஹைப்பர் தம்பி தற்குறிகளுக்கு, அதாவது விஜயோட கட் அவுட்டை வச்சு இவங்க அவருக்கு, அதாவது இவங்க அந்த கட் அவுட்டுக்கு மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு யாரு சொல்லுவா? செங்கோட்டையன் கட்சியில சேர்ந்ததுக்கான முதல் காரணமும் கடைசி காரணமாவும் ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன். செங்கோட்டையனை நான் மீட் பண்ணி பேசினேன். அப்போ நாங்க ஒரு ரகசியம் பேசணும். அந்த ரகசியத்தை முத முறையா உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல போறேன். புரட்சி தலைவருக்கு அப்புறம் இப்பேற்பட்ட இளைஞர்களின் எழுச்சி இந்த புரட்சி தளபதிக்கு தான் வந்திருக்காமா. Do you know one thing? On that time I was a 30s kid. இப்ப நீங்க ஜென்சிஸ் கிட்ஸ்ன்னு சொல்ற மாதிரி நாங்க அப்ப 50s kids. சும்மா 50-50 தான் பட்டைய கலப்புவோம். அப்பெல்லாம் நாங்க இளைஞர்கள், உங்களை மாதிரி இளைஞர்கள். இதே மாதிரிதான் நாங்களும் கம்பத்து மேல ஏறி இருக்கோம், மரத்து மேல குதிச்சிருக்கோம், தாவு தாவுன்னு தாவுவோம். இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான ஆக்சிடென்ட்ல மயிரிழையில உயிர் தப்பி வந்தவன் தான் நானு. இல்லைன்னா ஏதோ ஒரு ஊர்ல அன்னைக்கு என் பாடியே போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கும் ஹாஸ்பிட்டல்ல. அதனால அந்த மாதிரியான எழுச்சி எல்லா பக்கமும் இருக்குது. அந்த புரட்சியை நாங்க வரவேற்கிறோம். சோ இந்த எழுச்சியை வரவேற்கிற செங்கோட்டையனை நாங்க எங்க கட்சியில சேர்த்துட்டோம். இன்னும் 2 அமைச்சர்கள் வர்ற ரெடியா இருக்காங்க. பிப்ரவரி 14 அன்னைக்கு பிங்க் கலர் பலூனோட மறந்துடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த மாவோயிஸ்ட், இந்த லெனினிஸ்ட், இந்த பகத்சிங்கிஸ்ட், இந்த தளபதியிஸ்ட், அண்ணன் தலைவர் விஜயிஸ்ட், பேசுவோம் பேசுவோம் பேசிக்கிட்டே இருப்போம். மாற்றம் வரும் வரை பேசிக்கிட்டே இருப்போம். அவங்களுக்கு ஏமாற்றத்தை தர வரைக்கும் நம்மளும் பேசுவோம் பேசுவோம் பேசிக்கிட்டே இருப்போம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.